ஹரே கிருஷ்ணா. மகாபாரத போர் பதினெட்டு நாட்கள் நடந்தது. ஒவ்வொரு நாளும் சூரிய உதயத்துல போர் ஆரம்பிப்பாங்க. சூரிய அஸ்தமனத்துல முடிஞ்சிரும். இதுல ஒரு விசேஷமான நிகழ்வு ஒண்ணு உண்டு. ஒவ்வொரு நாளும் சூரிய அஸ்தமனம் ஆன உடனே எல்லாரும் ஓய்வெடுக்கவோ மறுநாள் போருக்கு உண்டான வியூகங்களை வகுக்கவோ போவாங்க. பகவான் கிருஷ்ணர் என்ன செய்வார் தெரியுமா? அர்ஜுனனை தேர்ல இருந்து இறக்கி விட்டு குதிரைகளை அவிழ்த்து விடுவார். அந்த குதிரைகளுக்கு தண்ணீர் கொடுத்து அந்த குதிரைகளோட தாடைகளை மெல்ல தடவி கொடுப்பார். அதோட காயங்களுக்கு அன்பா அவரே சிகிச்சை கொடுப்பார். கிருஷ்ணருக்கு இப்படி செய்யறதுல ரொம்ப மகிழ்ச்சி. அந்த குதிரைகளுக்கு செய்யற சேவையில அவருக்கு ஒரு ஆனந்தம், நிறைவு இருந்தது. அந்த தெய்வீக தேரோட்டி தன்னோட கீழ் ஆடையின் மடிப்புல குதிரைகளுக்கு தேவையான தீவனத்தை தானே கொண்டு வந்து தன் கையாலேயே அந்த குதிரைகளை சாப்பிட வைப்பார். கிருஷ்ண பரமாத்மா கடவுளோட அவதாரம். அவர் எடுத்துக்கிட்ட பணியில காட்டின ஸ்ரத்தை, ஒரு அன்பு எப்படிப்பட்டதா இருந்தது. அவர் நினைச்சிருந்தா தேரோட்டுறதுதான் என் வேலை, இந்த குதிரையை பாத்துக்கிறதுக்கு ஒரு ஆளை நியமிச்சுக்கோங்கன்னு பாண்டவர்கள் கிட்ட சொல்லியிருக்கலாம். ஆனா அவர் அப்படி செய்யல. இப்படிப்பட்ட அர்ப்பணிப்பு, அன்பு, சேவை மனப்பான்மை நமக்கு நாம செய்யற தொழில்ல இருந்தா வெற்றியை தடுக்க முடியாது. பெரிய பெரிய சாதனை செஞ்ச எல்லாரும் அவங்க தொழில்ல முழு அர்ப்பணிப்பு உணர்வோட அன்பா கவனமா செஞ்சவங்களாதான் இருப்பாங்க. இப்படி இருந்தா தோல்விகள் பின்னடைவுகளா தெரிஞ்சாலும் நம்பிக்கையை இழக்க மாட்டோம். ஒரு ஊஞ்சல் எவ்வளவு வேகமா பின்னாடி இழுக்கப்படுதோ அவ்வளவு வேகமா முன்னாடி போகும். இது எளிமையான பிசிக்ஸ். அதே தான் நம்ம தொழில்லையும். தோல்விகள், பின்னடைவுகள், நஷ்டம் இப்படி எது வந்தாலும் நம்மளை பின்னுக்கு இழுத்தாலும் நம்ம தொழில்ல தொடர்ந்து காட்டுற அன்பு, அக்கறை, கவனம் நம்மளை நிச்சயம் முன்னாடி கொண்டு போகும். bhagavad-gita யை தொடர்ந்து படிக்கிறதால நிச்சயம் தொழில்ல வெற்றி அடையலாம். உங்களுக்கு நேரம் கிடைக்கிறப்ப எல்லாம் கீதையை படிங்க, நன்மையே நடக்கும். பகவான் கிருஷ்ணர் தொடர்ந்து பேச ஆரம்பிக்கிறார். அர்ஜுனா, உனக்கு தொழில் தர்மத்தை பின்பற்ற இன்னொரு முக்கியமான ரகசியத்தை சொல்றேன், ரொம்ப கவனமா கேளுன்னு சொல்றார்.
ஆதியில பிரஜாபதி, அதாவது பிரம்மா, இந்த பிரபஞ்சத்தை படைச்சப்போ மக்களையும் யக்ஞத்தையும் படைச்சார். இந்த யக்ஞ வேள்வி மூலமா நீங்கள் வளர்ச்சி அடைங்க, அந்த வேள்விகள் உங்களுக்கு காமதேனு மாதிரி கேட்டதெல்லாம் கொடுக்கும்னு பிரம்மதேவன் சிருஷ்டிய படைச்சப்போ அருள்வாக்கு சொல்லியிருக்கார். இன்னும் அவரே என்ன சொல்றாருன்னா, அந்த யக்ஞத்தால தேவர்களை வளரச் செய்யுங்க, அந்த தேவர்கள் மனிதர்களை வளர்ப்பாங்க. இப்படி தேவர்களும் மனிதர்களும் ஒருத்தரை ஒருத்தர் வளர்த்து மேலான நன்மைகளை அடையலாம்னு சொல்லியிருக்கார். இது பிரம்மதேவனோட அருள் வாக்குன்னு பகவான் அர்ஜுனன் கிட்ட சொன்னார். பகவான் பிரம்மதேவரோட அருள் வாக்க ஏன் அர்ஜுனன் கிட்ட சொல்றார்? நாம கொஞ்சம் சிந்திக்கலாம். பகவான் இங்க மூன்று விஷயங்களை சொல்றார். ஒன்று வேள்வி, இரண்டாவது தேவர்கள், மூன்றாவது மக்கள். நாம இந்த மூணையும் ஒன்னொன்னா புரிஞ்சுக்க முயற்சி செய்யலாம். முதல்ல அவர் சொல்றது வேள்வி. வேள்வினா என்ன? யாக யஜ்யங்கள், அதுல உண்டாக்குற அக்னி வேள்வி. இது தொழிலை குறிக்கக்கூடியது. எந்த தொழில் செஞ்சாலும் வேள்வி மாதிரி செய்யணும். உயரிய குறிக்கோளோட அக்னி மாதிரி சுத்தமா நேர்மையா செய்யணும். ரெண்டாவதா அவர் சொல்றது தேவர்கள். ஒரு வேள்வி செய்யறப்போ அந்த வேள்வியோட நோக்கத்தை பொறுத்து அந்த நோக்கத்துக்கான தேவர்களை ஆவாகனம் செஞ்சு அந்த வேள்வியை செய்வோம். அந்த தேவர்கள் அந்த காரியத்தை நிறைவேற்றி கொடுப்பாங்க. அதே மாதிரி நாம தொழில் செய்யறப்போ உற்பத்தியை அதிகமாக்குறதுக்கு தேவையான எல்லா முயற்சியும் செய்யணும். பிழை இல்லாம என்ன முறை உண்டோ அந்த முறைப்படி தொழிலை கவனமா செய்யணும். இந்த தேவர்களை தொழில் உற்பத்தி ப்ரொடக்ஷனோட ஒப்பிட்டு பார்க்கணும். மூணாவதா பகவான் சொல்றது மக்கள். அதாவது மக்களை தேவர்கள் வளர்ப்பது, தேவர்களை மக்கள் வளர்ப்பது. இது என்ன? தொழில்ங்கிற வேள்விய மக்கள் தர்ம சிந்தனையோட செஞ்சு உற்பத்தி திறனை வளர்த்தா அந்த உற்பத்தி திறன் மூலமா மக்களுக்கு லாபம் கிடைக்கும். இப்படி மனிதனுக்கு மனிதன் உதவி செஞ்சு தொழில்ல நல்ல லாபம் ஈட்டி உழைக்கிறவங்களுக்கு தகுந்த ஊதியத்தை லாபத்திலிருந்து பகிர்ந்து கொடுத்தா ஒருத்தரை ஒருத்தர் தகுந்த மரியாதையோட நடத்தி சப்போர்ட்டிவா இருந்தா எல்லாருக்கும் நன்மை கிடைக்கும்.
பகவான் சொல்ற இந்த விஷயங்கள் எல்லாம் ரொம்ப அற்புதமான தொழில் யுக்தி. ஒரு தொழிலை எப்படி செய்யணும்னு ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இவ்ளோ டீட்டெயிலா சொல்லியிருக்கார். இப்படி தொழில் செஞ்சா எல்லாரும் ஆத்ம திருப்தியோட தொழில் செய்யலாம். இதனால நமக்கு கர்ம பந்தம் இருக்காது, பணத்தாசை இல்லாம இருக்கலாம். கர்மயோகத்தால மோட்சமடையும் மார்க்கம் இது. ஒரு சமூகமா நாடா ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செஞ்சு எப்படி தொழில நாட்டை முன்னேற்ற பாதைக்கு எடுத்துட்டு போறதுன்னு பகவான் அர்ஜுனனுக்கு சொல்ற இந்த உபதேசம் நம்ம எல்லாருக்குமான உபதேசம்தான். பகவான் தொடர்ந்து என்ன சொல்றார்னா, இப்படி சமூகமா தொழில் செய்யறப்போ சில பேர் சுயநலவாதிகளா இருக்கிறாங்க. அந்த சுயநலவாதிகள் யார்? தொழில் எதுவும் செய்யாம சோம்பேறியா இருந்து தன் காலத்தை கழிக்கிறவங்க. தொழில்ல வர்ற லாபத்தை பகிர்ந்து கொடுக்காம தானே அனுபவிக்கிறவங்க. மற்றவர்கள் பொருள் மேல ஆசைப்பட்டு அதை அடிச்சு பிடுங்குறவங்க. இந்த மூன்று விதமான மக்கள் சுயநலவாதிகள், திருடர்கள்னு பகவான் சொல்றார். சமூகத்துல இப்படிப்பட்டவங்களை அதர்மிகள்னு பகவான் சொல்றார். உன் முன்னாடி போர் புரிய வந்திருக்கும் கௌரவர்கள் இப்படிப்பட்டவங்க தான். இந்த குணம் உள்ளவங்களுக்கு இறக்கப்பட்டு நீயும் அதர்மத்துக்கு துணை போகாதே, தர்மத்தோட வழியில போ, உன் ஆசா பாசங்களை தியாகம் செய், உனக்கு மோட்சம் நிச்சயமா கிடைக்கும்னு சொல்றார். திருவள்ளுவர் திருக்குறள்ல இத பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலைன்னு சொல்றார். அதாவது லாபத்தை நீயே வச்சுக்காத, எல்லாருக்கும் பகிர்ந்து கொடு, பல உயிர்களை காப்பாத்து. பெரிய பெரிய நூல்கள் சொல்ற எல்லா அறங்களையும் விட பெரிய அறம் இதுதான். இதுதான் இந்த குறளுக்கு அர்த்தம். பகவான் கிருஷ்ணரும் வள்ளுவரும் ஒரே விஷயத்தை தான் சொல்றாங்க. ஏழ்மை பொறாமையை தவிர்க்க இந்த உபதேசம் பயன்படுறது. தொழில்ல நாம ரொம்ப வெற்றிகரமா இருக்கணும்னா எதை செய்யக்கூடாதுன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். முடிவு எடுக்கும் திறன் அதிகரிக்கணும்னா இதெல்லாம் என்னால முடியாதுன்னு தைரியமா சொல்ல கத்துக்கணும். இல்ல முடியாதுன்னு சொல்றது ரொம்ப கஷ்டமான முடிவுதான். இருந்தாலும் அப்படிப்பட்ட முடிவுகள் தான் நம்மளை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். நம்ம லிமிடேஷன்ஸ் என்னன்னு தெரிஞ்சாதான் அதை ஓவர் கம் பண்றதுக்கு என்ன செய்யணும்னு நாம யோசிப்போம். போலியான நம்பிக்கைகளை நம்ம தொழில் சம்பந்தமா யாருக்காவது கொடுத்தா அது நம்ம மேல உள்ள நம்பகத்தன்மையை கெடுத்துடும். பகவான் கிருஷ்ணர் இதையே தான் சொல்றார். உன் தொழில்ல எப்படிப்பட்ட தடங்கல்கள் வந்தாலும் அந்த தடங்கல்களை எதிர்கொள்ள உனக்கு தேவைப்படுறது நேர்மையான வழிமுறைதான்னு சொல்றார்.
இப்படி தொழில்ல அடுத்தடுத்து மேல போக தேவையான எல்லா ட்ரிக்ஸும் பகவான் சொல்லிண்டே வர்றார். பகவான் சொல்றார், தொழில்ல அன்பு, நல்ல அறிவு, செயலை செய்யறப்போ உறுதி இருக்கணும், பணத்தாசை இல்லாம தொழில் செய்யணும், கண்டிப்பா வெற்றி அடைவாய்ன்னு மறுபடியும் மறுபடியும் சொல்றார். திருவள்ளுவர் திருக்குறள்ல பொருட்பால்ல தெரிந்து விளையாடல்னு ஒரு அதிகாரத்துல இதையே சொல்றார். அன்பறிவு தேற்றம் அவாவின்மை இந்நான்கும் நன்குடையான் கட்டே தெளிவு. இதுக்கு என்ன அர்த்தம்னா, அன்பு, அறிவு, குழப்பமில்லாம தெளிகிற ஆற்றல், அவா அதாவது ஆசை இல்லாத தன்மை, இந்த நாளும் உள்ள ஒருத்தன் கிட்ட பதவி கொடுக்கிறது சிறந்ததுன்னு அர்த்தம். பகவான் சொல்ற இந்த விஷயங்களை தொழில் யுக்திகளா பயன்படுத்தினா தொழிலை தர்ம வழியில செய்யலாம். ஆத்ம திருப்தி, லௌகீக வெற்றி இந்த ரெண்டும் கிடைக்கும். பகவான் இன்னும் பல உபதேசங்கள் சொல்றார். அதை அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். நம்ம Spiritual and Positive Vibes சேனல்ல பகவத்கீதைய எளிய தமிழ்ல எல்லாரும் புரிஞ்சுக்கிற விதமா தொடர்ந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு நேரம் கிடைக்கிறப்ப எல்லாம் வீடியோஸை தொடர்ந்து பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க உறவினர்கள், நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. ஹரே கிருஷ்ணா.